ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தியுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதி ஒன்றும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நேபாளத்தில் வீடொன்றில் பதுங்கியிருந்த நிலையில் செவ்வந்தி உட்பட 5 பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட குழுவில் கம்பஹா மற்றும் நுகேகொடையைச் சேர்ந்த 2 பேரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதியும் உள்ளடங்குவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஏனைய சந்தேக நபர்களை நாளை இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேல் மாகாணம் வடக்கு குற்றப்பிரிவு மற்றும் நேபாள பாதுகாப்பு படையினரால் இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கு சிறப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிறப்பு கூட்டு நடவடிக்கையில் இசாரா செவ்வந்தி உட்பட 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைநகர் காத்மண்டுவிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் இசாரா செவ்வந்தி மற்றும் குழுவினர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.